திறமை, ஆர்வம், உழைப்பு இவற்றை கொண்டு மற்றவர்களை விட தனித்து தெரியும் பலர் நம் சமூகத்தில் இருக்கிறார்கள். அவர்களை அடையாளம் கண்டு உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறோம். வித்தியாசமான வேலை, வித்தியாசமான விளையாட்டுத்துறை, அவற்றில் தனித்து நின்று முத்திரை பதிக்கிறார் தனிஷா மதியழகன். சுகாதார அறிவியல் ஆணையத்தின் சவக்கிடங்கில் மூன்று ஆண்டுகள் வேலை செய்தார் தனிஷா. அங்கு வேலை செய்யும் போது ஊடுகதிர் துறையில் மேற்கல்வி தொடர ஆர்வம் ஏற்பட்டது. அண்மையில் சிங்கப்பூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் ஊடுகதிர் பரிசோதனை துறையில் பட்டம் பெற்றார். தற்போது உடலை பதப்படுத்தும் துறையில் பணியாற்றுகிறார்.
ஸோ நிறைய பேர் கேட்குற கேள்வி வந்து, ஒரு எம்பாமராக இருக்கேன், பயமா இல்லையா? எல்லாரும் ஒரு நாள் வந்து இறக்க போகிறாங்க. அது வந்து ஒரு நேச்சுரல் ப்ரோசஸ். ஸோ எதுக்கு பயம்? எனக்கு என் வேலையில் பிடிச்ச பார்ட் வந்து அந்த பாடி வரும்போது அஃப்கோர்ஸ் மேக்கப் இல்லாமல் வருவாங்க. ஆனால் நம்ம எம்பாம் பண்ணி முடித்தோடனே மேக்கப் போட்டு முடியெல்லாம் கட்டின பிறகு அவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப மன திருப்தியாக கொடுக்குது.
தனிஷா ஒரு குத்துச்சண்டை வீராங்கனையும் கூட. அவர் பதினேழாவது வயதில் குத்துச்சண்டை பயில தொடங்கினார். கடந்த பத்தாண்டாக பல போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்றுள்ளார்.
ஆரம்பிக்கும் போது நான் நான் வந்து one of the first few girls. So training பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். Because boys கூட சேர்ந்து பண்ணும்போது அவங்க ரொம்ப ஹார்டாக அடிப்பாங்க. ப போக போக நிறையா கேர்ள்ஸ் வந்து சேர்ந்தாங்க. It got better. மொதல் பெண்ணாக ஏஷியன் கேம்ஸ் ரெப்ரசன்ட் பண்ணது சிங்கப்பூரில் பாக்ஸிங்காக. ஸோ அதுதான் என்னோட பெரிய சக்ஸஸ்.
ஒரு பக்கம் துணிச்சலோடு குத்துச்சண்டை, இன்னொரு பக்கம் யாரும் சற்று அஞ்சும் ஒரு வித்தியாசமான துறை. ஆண்கள் அதிகமாக இருக்கும் துறையில் பெண்கள் ஈடுபடும் போது குடும்பத்திலிருந்தும் சமுதாயத்திலிருந்தும் பல எதிர்ப்புகள் வரலாம். அவற்றை எதிர்த்து போராடி கடுமையாக முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்கிறார் தனிஷா.